எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம கடைசியாக ஒரு வீடியோ போட்டோம்ல, சரியான விலையில் மளிகை அப்படின்னு சொல்லி, கும்பகோணம் அந்த KDM Paruppu Mandi க்கு. அதை பார்த்துட்டு இதயம் முத்து அண்ணாச்சி எனக்கு ஒரு ஆடியோ ஒன்று போட்டாங்க. அதில் இருக்கிற வார்த்தையெல்லாம் நான் ஒன்று ஒன்று கேட்டப்ப, சரி இது உங்களுக்கும் வேணும், நீங்களும் இதெல்லாம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அனுப்புகிறேன். பாந்தம் அப்படிங்கிறார், தமிழன் என்று சொல்லடா, சிஸ்டமேட்டிக், கவனத்தை கவர்ந்த அப்படின்னு அப்படி நாடு பூரா வளரணும், நேர்த்தியாக ஆத்மார்த்தமாக அப்படின்னு தான் அவர் சொல்கிறாரு. ஒரு இடத்துல கொண்டாந்து மன்னிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அந்த மன்னிக்கணும் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு 1000 அர்த்தங்க. எவ்வளோ பெரிய மனுஷன். அந்த வார்த்தையை நான் இப்போ கேட்டுக்கிறேன், மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி. அதனால் நம்மளாதாங்க பார்த்து திருந்தணும். நீங்களே சார் பேசுகிறத கேளுங்களேன், உங்களுக்கு என்னென்னமோ தோணும். நல்ல நல்ல விஷயங்கள் உள்ளே இருக்கு.
அன்பு நண்பர்களே வணக்கம். நான் முத்து பேசுகின்றேன், இதயம் நிறுவனத்தின் தலைவர். சுத்தம் சோறு போடும், இது ஒரு பழமொழி. இந்த பழமொழியை நினைவுபடுத்துவது போல சுத்தம் சுத்தம் பரிசுத்தம் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இவ்வளவு பெரிய கடையில உட்கார்றதுக்கு வசதி பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? அது பிரமாதம் பிரமாதம். பெரும்பாலும் மிகப்பெரிய கடைகள், மிகப்பெரிய மால், உட்கார்றதுக்கு இடமே இராது. என்னடா உட்காரக்கூட முடியலையே, இது என்ன விருந்தோம்பல் அப்படின்னு தோணும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய உட்கார வசதி இருக்கு பாருங்க, அருமை அருமை. அதுபோல நிறைய டெக்னாலஜி உபயோகிச்சிருக்கிறாங்க, சிஸ்டமேட்டிக்காக காரியங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க. டெக்னாலஜி அப்படின்னா அஃப்கோர்ஸ் ஆர்டர்ஸ் தேவையானதை கொடுக்குறோம், அதை பிக்கப் பண்ணும்போது அதை வருஷப்படுத்தி கொடுத்துருது அந்த டெக்னாலஜி. இன்னும் எத்தனையோ சிஸ்டம்ஸ் பாராட்டும்படியாக இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி க்ளீன் பாத்ரூம், இதெல்லாம் இன்றைக்கு பொது இடத்துல கிடையாது. இங்கே க்ளீன் பாத்ரூம் இருக்கிறது என்னுடைய கவனத்தை கவர்ந்த விஷயம். அடுத்தது இந்த பை, 5 ரூபா கொடுத்து பை, அதை ரிட்டர்ன் கொடுத்தா 6 ரூபா. இது ஒரு ரசிக்கத்தக்க ஒரு கான்செப்ட். நான் அதை ரசிக்கிறேன். அமெரிக்காவில் ட்ராலி, ஏர்போர்ட்டில் ட்ராலி நம்ம எடுக்கும்போது $0.50 போட்டால் தான் ட்ராலியை எடுக்க முடியும். சும்மாலாம் ட்ராலி கிடையாது, ஓசி கிடையாது. ஆனால் அந்த ட்ராலியை நம்ம திருப்பி கொடுத்தா அந்த $0.50 ஜம்ப் பண்ணி வெளியே வந்துடும். திருப்பி கொடுக்கறதுனா திருப்பி அந்த இடத்துல உரிய இடத்துல வச்சுட்டோம்னா அந்த $0.50 வெளியே வந்துடும். எனக்கு இந்த பைக்கு 5 ரூபாய் வாங்கி ரிட்டர்ன் கொடுத்தா 6 ரூபான்னு சொன்னாங்க இல்லையா, அப்போ அந்த அமெரிக்காவில் ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய ட்ராலி என்னுடைய ஞாபகத்துக்கு வந்தது. நல்ல பொருள், தரமான பொருள், நியாயமான விலை. இப்படி ஒரு சூழல் நம்ம நாடு பூரா வளரணும். அதற்கு நமது கடை ஒரு உதாரணம். நம்ம கடையில் கண்ணில் பட்டதெல்லாம் வாங்க வேண்டியதில்லை. நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் சொல்கிறோம், அதை மட்டும் வாங்குகிறோம். நல்லா உட்காந்துருக்கோம் ரிலாக்ஸ்டாக, நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. இது ஒரு அருமையான விஷயம். அடுத்தது, அங்கே வேலை பார்க்குறவங்களெல்லாம் பார்த்தா அம்மா உட்காந்துருக்குறாங்க, அத்தை உட்காந்துருக்குறாங்க, பெரியம்மா உட்கார்ந்துருக்கிறாங்க, பரிசா உட்கார்ந்துருக்கிறவங்கெல்லாம் பணியாளர்கள் மாதிரி தெரியல. எல்லாமே நமக்கு நெருங்கிய சொந்தக்காரங்க மாதிரி அந்த அளவுக்கு பாந்தமா நிறுவனத்தோட ஆத்மார்த்தமா செயல்படுறாங்க. இது ஒரு சிறப்பான அம்சம். அடுத்தது, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற காலத்தை சேர்ந்தவர் நமது சண்முகம். அதனால அவரால் 100 கிலோ மூட்டையும் அப்படி ஸ்டைலா தூக்க முடியும். ஆனா இப்ப காலம் மாறி போச்சு. தமிழன் என்று சொல்லடா, தள்ளாடாமல் நில்லடா என்ற காலத்திலே நாம் இருக்கின்றோம். அதனால் 100 கிலோ மூடையெல்லாம் தூக்க முடியாது, மன்னிக்கவும். இந்த அருமையான அழகான நேர்த்தியான நிறுவனத்தின் தலைவரும் முத்து என்று அறிந்து மகிழ்ச்சியுறுகின்றேன். ஆக இப்படி கடைகளை பார்ப்பது அரிது. இதை காட்டிய நமது அன்பு நண்பர் கார்த்திக் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். வணக்கம்.
அன்பிலாரெல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தாலாகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும்.